இந்த மாடுகளை ஆயத்தப்படுத்த விரைவுபடுத்த மாடுகளை தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் அருந்திப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாளர் ராஜன் காலை.
அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர்
முத்துக்காளி அம்மாவால் வளர்க்கப்பட்ட தெற்குப்பட்டி KR Pandi அவர்களும்
அவரோடு இணைந்து அண்ணன் நத்தம் முழுப்பகுடி ஏ ராஜா அவர்களும் ஆர் சரண் சண்முகம் அவர்களும் அண்ணன் நாட்டாமை சசி அவர்களும் சந்திரம் அவர்களும் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். தமிழனாவிக்கு அன்பு தம்பி வாய்ப்பட்டி சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மூன்றாம் சுற்று நிகழ்ச்சியாக பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராமத்த ராயர் கோவில் காலையை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வண்டி டாடா வெளியேற்றுங்க, டாடா வெளியேற்றுங்க.
தற்சமயத்தில் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாளர் ராஜன் காலை.
கிரௌண்டே வெளியேறே வந்துடக்கூடாது. ஆண்கள் புரிஞ்சு கொடுக்க பெண்கள் சங்கரம் புரிஞ்சு சங்கு சங்கு என்ற மேல் மருதிப்பட்டி காலை இதோ வீர தமிழ்ச்சிகளப்பா என் தங்கச்சிகளை புரிஞ்சுக்க. ஒரு ஆள் பிடி. சாரி ஏப்பா சாப்பிட்டீங்களா? பிரியாணி சாப்பிட்டீங்களா?
தற்சமயத்திலே ஆடி களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருதன் மீனாளர் ராஜன் காலை. அந்த காலையை ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி ரத்திக்கு ரத்தி நண்பர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்த பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்கலாட்டிருப்பு மண்ணின் மைந்தன் சாந்தமூர்த்தி நினைவாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கோவை இடியாப்பக்கடை ஆனந்த் சிவா சார்பாக 1 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிய
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுதல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ள காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது நான் வடமஞ்சி விரட்டு.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரையிசை பாடகர் கலைசூரி சார்பாக 1 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரையிசை பாடகர் கலைசூரி இன்னிசை குழு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழுவினர் வழங்க இருக்கிற பரிசுத்தை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவுமிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது இறுதி ஆட்டமா,
நாளைய வரலாறு பல்லவிரி நோட்டமா? கொம்பால் வெட்டுகின்ற காளையா?
கொம்பால் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சீட்டி அடி வீரர்களை காலை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின உரிமையாளர்களே மாட்டுப்பிடி வீரர் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் நிறைவேற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக பட்டமங்கல நாடு என்.எஸ். கண்ணன் கலைவாணர் கபடி குழு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாயே எங்கள் தாயே, காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே, உன் ரத்தம் முறித்து எங்கள் உயிர் வளர்த்தாயே, மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தை சேர்த்து வளர்த்தாயே, கறந்த பால் நீ விற்று எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே, நீ கொடுத்த இன்னில் நன்றி இளைப்பாளியோ நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம். இளைப்பாற நீ இல்லையே தாயே, கோடி கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கிறோம் தாயே, அதில் தெய்வமாய் நீ இருப்பாய் என்று இன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உன்னிடப்பட்ட கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவன் பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கு இல்லையே என்று உன்னை அழைத்துக் கொண்டானோ, எங்கள் மூவருக்கு தாயால் இருந்த நீ வீரம் இந்த ஊர் பாடும், உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணங்க வீரத்தாய் முத்துக்காளி அம்மா துணையோடு இன்று என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருத நீலாவரராஜன் காலை.
அந்த காலையிலே எப்படி வழங்கிய தீர்வம்
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடும் மருத்துவ சிகிச்சை கொண்டிருக்கின்ற குடி குளோபல் மெஷின் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் முத்து காளியம்மனுடைய புதல்வர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையை கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாக காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்கின்ற வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி எறியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இருமினி ஆட்டமா, கொண்டால் வெட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாலை வாசல் அருகாமையில் இருந்து அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 4 கால் பாய்ச்சலா, 2 கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை எட்டி பறிக்கிற காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் நத்தம் உழுப்பகுடி ஏஎன் ராஜா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை அண்ணன் சிவா சார்பாக சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கலை சூடி இன்னிசை கலைக்குழு சார்பாக 501, பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக 1 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தினா மேலும் சிறப்பு பரிசாக தக்காட்டியிருப்பு மண்ணின் மைந்தர் சாந்த மூர்த்தி நினைவாக 1 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கால களமமைக்கப்பட்டு 10 நிமிடம் நடைபெற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் துணையோடு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு இந்த மாபெரும் விழா மைதானத்தை வாரி வழங்கிய பாசத்திற்குரிய அன்பு அழகு சூர்யா அவர்களுக்கு முத்துக்காளி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு விடல, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலின் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா,
இல்லை கால எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா பெண்கள் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்டம் வீர் உடைந்து இயங்க, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களினுடைய வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா வெளியாரி மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
புண்ணிய பூமியான வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே காலை சிரித்திருக்கின்றது.
சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிரிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு வடக்கு திரு ஸ்ரீ ராவத்த ராயல் உதவி காலை வாடி வாசல் அருகாமையில் உள்ளதால் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வெளியாரி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா?
பள்ளவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திறமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அறிவாக்கு தேட்டிட காலையா
இல்லை தாழ ஏர்களா என பொருத்தியிருந்து பார்ப்பார்.
சீட்டி ஒடியுங்கள், தட்டுங்கள். வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியார் எங்கள் கருவி சுமந்த தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
வடமாட்டின் சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காலை சார்பாக
முத்துக்காளி அம்மா ஈன்றெடுத்த மும்மூர்த்திகள் சார்பாக
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமுரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தை வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கமலை ஒன்றியம் மருதிப்பட்டி வீர தமிழச்சி
மருதன் மீனாள் அவரது ராஜன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்
கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் என்ற துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழனியில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தோல்வி வருவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
பின்பற்றி விளையாடுங்க, எக்காரணத்தை போட்டு முட்டிடாதீங்க, உட்காந்துறாங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிச்சாங்க, வாழை பிடிச்சி விட்டதுக்கு அப்புறம் வாழை வாங்கிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறார், காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறார்.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போகிற ஒரு காலையா,
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, நாலு கால் பாய்ச்சலா, இரண்டு கால் ஓட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓடுகின்ற காளையா, ஓட விடுகின்ற வீரர்களா,
ஓடு விடுகின்ற காளையா, ஓடுகின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆடுகின்ற காளையா, ஆட விடுகின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டியிருப்பு சார்ந்த மூர்த்தி நினைவாக 1 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் தலைவான கபாடி குழு சார்பாக 501, கலைக்குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை பெறுவதற்கு காலையில் சிறந்த
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
ஆலையா சிறந்த காலை.
காலை எழுதாளா சீட்டி எறிகிற கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்துகிற காலையில் சிறந்த மாற்றப்பட்டு
தம்பி பண்ணக்கூடாது,
நம்பர் 04 இந்த தவறு பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
நம்பர் 04 மாட்டோம். நம்பர் 04 மாட்டோம்.
தம்பி நாலு வாங்க, ஜீரோ வாங்க, விழா அழைக்கிறவங்க வாங்க.
எங்கும் கண்டிராத வண்ணத்தில் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சரி சரி, வீரர்கள் வெற்றி பெற்றாங்க, வீரர்கள் வாங்க, வெற்றி பெற்றாங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழா. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பரிசு தொகை.
கருப்பு கருப்பு நாலாம் நம்பர்.
சரியா சரியா வாங்க. தம்பி, இனிமே அந்த விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க, ஜம்பிங் பண்ண கவனம். ஏன்னா நாளைக்கு மாட்டுக்காரங்க சங்கடப்படுவாங்க, சரிங்களா? அதனால வந்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க, ஜம்ப் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன்னா மாட்டுக்காரங்க தெய்வமா நினைச்சு மாடை வளர்க்குறாங்க, சரிங்களா?
தம்பி, இந்த மூட்டை போடுறவங்க அப்படி நெத்தி நெத்தி நின்று போடாதீங்க, சைடுல நின்று போடுங்க. செவ்வாய்க்கிழமை மாற்றி விடுவாங்க அன்போடு வேண்டும். பாப்பா ஓரம் பண்ணுங்க. மூன்று கட்டு போடும்போது மூணு நின்று போடுங்க, நேர்கள் நின்று போடாங்க, கொண்டு வீசுங்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காவலன் தொழிலதிபர் மயில்ராயன்கோட்டை மண்ணின் மைந்தர் ஏரியூர்
விஜய் பாண்டியன் நடிகர் நினைச்சுப்பா. வாங்க வாங்க தம்பி வாங்க.
அப்ப
அடியா அடியா அடியா
மாற்றி ஒரு
ஷார்ட் மியூசிக்
வீரத்தமிழச்சி வாங்க.
வாங்க தம்பி வாங்க. அப்புறம் போடு, அடுத்து போடு.
கிரிக்கெட் மாதிரி ஆயிடுச்சு.
வாங்கப்போ பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலை உள்ள வாங்க. அப்ப வீர தமிழச்சி வாங்க, ஒரு நிமிஷம் வந்து கமிட்டி கூப்பிடுங்க. ஒரு நிமிஷம். சிறப்பாக இந்த காலையை பாராட்டி சிறந்த முறையில் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சியை பாராட்டி விழாக்குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு பரிசு வழங்கி சென்றிருக்கிறார்கள். இந்த காலையினை சிறப்பாக பராமரித்து தமது வீர விளையாட்டான வடமஞ்சி யுத்த களத்திலே கட்டி தனது ஊருக்கும் தனதுக்கும் தன்னிற்கும் பெயர்களை சிறப்பும் சில சிறப்புகளை வாரி வாரி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற வீர தமிழச்சியை பாராட்டி விழாக்குழு சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 5001 சிறப்பு.
இந்த தம்பியை குதிக்க பார்த்துட்டா அந்த வெயில்ல நொறுக்கி எடுக்கிறாங்க பாட்டுல. வீர தமிழச்சி மாடு சூப்பர். பாப்பா ரொம்ப கவலைப்படாதீங்க, அருமையான காலை வளர்த்துருக்கீங்க, வாழ்த்துக்கள். நல்ல காலை வளர்த்துருக்கீங்க. ஏ ஆட்டம் மாத்திரம் அடா அடா ஏ தம்பிக்கு
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு வேற எதாவது போட்டோகிராஃபர் சொல்லிருங்க. ஏகேஎம் போட்டோகிராஃபர் நண்பர்களுக்கும் அழகி போட்டோகிராஃபர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உண்டாக்கி கொள்கிற மாடு ஓட்டுங்க. வேகா போட்டோகிராஃபர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாடு என்னாச்சு? பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராயர் கோவில் காலை டக்குனு வாங்க. பட்டமங்கலம் நாடு மாடு வருஷா
மாடு கொஞ்சம் வேகமா வர சொல்லுங்க.
டக்கு டக்குன்னு வாங்க. அறிவிச்சு வாங்க.
நேரம் கொஞ்சம் வேகப்படுத்துங்க
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக்கிறேன். இருவன் போட்டோகிராஃபி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தம்பி. அந்த கேட்டு வாசல் நிற்கிறவங்க ஒதுங்கிடுங்க.
வாடி வாசல் ஒதுங்க. மாடு
வாசல் யாரும் நிற்காது, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க தம்பி. சிவப்பு என்ன நீங்க அவங்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துங்க, எல்லாத்தையும் வெளியேற்றுங்க. வாடி வாசல் யாரும் நிற்க வேண்டாம்.
வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி யுத்த களத்திலே எங்கும் கண்டிராத உனக்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,000.
தம்பி ஓங்கி அடிக்கிறாப்பா. அடா அடா அடா, நீ பெரிய
மாடு உள்ளரட்டு, மாடு உள்ளரட்டு, மாடு உள்ளரட்டு, என்னாச்சு?
ஆத்தி சிஞ்சா தம்பி நல்லா அடிக்கிறானே. இல்ல ஒரே ஸ்டெப்பா போக மாத்தி மாத்தி போயிடப்பா. அப்படி போடுறேன்.
அடுத்த மாசம் கேரளாவில் ஜல்லிக்கட்டு ஆடுறோம்.
ஆமா, கேரளாவில் ஜல்லிக்கட்டு வைங்க. 20 போதும் 20 போதும் போக முடியல. அப்புறம் நல்லா தம்பி போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு தம்பி, அப்போ பிரியாணி சாப்பிடுங்க.
மேலும் எங்கும் கல்யாண அமைப்பில் வந்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் அறுசுவை உணவான மட்டன் பிரியாணி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைவருக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மட்டன் பிரியாணி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.